அண்ணா பாலம் எவ்வளோ கறப்பாங்க?
அண்ணா பால் வந்து ஒரு ரெண்டு சேர்த்து 60 லிட்டர் வருங்கண்ணா. ஒரு ஒரு மாடு 30 லிட்டர் வருங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரி.
25லேருந்து 30 லிட்டர் வரும் ஒரு ஒரு மாடு. இது ரெண்டு ஒன்று இது செனையாக இருக்குது.
ஆஹா
ஹெச்எஃப் வந்து கன்று போட்டுருச்சுண்ணா.
சரி. சனியாக இருக்கிற மாடு எவ்வளோ பால் கறப்பாங்க கண்ணு போட்டாங்கன்னா?
ஒரு 18லேருந்து 20 வருங்கண்ணா.
எத்தனை ஈத்து? அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
அண்ணா நம்ம வாரம் வாரம் வியாழக்கிழமை நடக்கிற Erode கரும்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
இப்போ கையில் வந்து நல்லா பெரிய சைஸில் ரெண்டு மாடுகள் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இவங்க ரெண்டு மாடுகள் பற்றி சொல்லிவிடுங்கண்ணே. முதல்ல இருக்கிற இந்த இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
ரெண்டுமே 6 6 பல்லுங்கண்ணா.
ரெண்டு பேருக்குமே 6 6 பல்லுங்க.
ஆமாங்க.
ரெண்டுமே ரெண்டாம் ஏத்துங்களா அப்படிங்க?
ஆ ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
கண்ணுங்க என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
ஒன்று பொட்டக்கண்ணு, இது பொட்டக்கண்ணு, இது கலக்கணுங்கண்ணா.
சரிங்க சரிங்க. ஒன்று பொட்டை ஒன்று காலை போட்டிருக்காங்க.
பாருங்கண்ணா.
அண்ணா பாலம் எவ்வளோ கறப்பாங்க?
அண்ணா பால் வந்து ஒரு ரெண்டு சேர்த்து 60 லிட்டர் வருங்கண்ணா. ஒரு ஒரு மாடு 30 லிட்டர் வருங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரி.
25லேருந்து 30 லிட்டர் வரும் ஒரு ஒரு மாடு.
சுழியெல்லாம் சுத்தமாக எப்படிங்கண்ணே?
சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குது பாருங்கள்.
ஆ பால் ஒழுதுகிட்டே இருக்காங்க.
ஒரு ஒரு சுழி தான் பாருங்கள்.
சொரப்பு எப்படிங்கண்ணே?
நல்லா காலெலாம் நல்லா இருக்குங்கண்ணா. குழம்பு சொரப்பு நல்லா வச்சுருக்கு பாருங்க.
இப்போ கண்ணு ஊட்டி குடித்தாங்க, அதனால் சொரப்பு போட்டிருப்பாங்களோ?
ஆ ஆமாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
இவங்க ரெண்டுமே வந்து இது போகிறாங்கண்ணா. செய்யாறு 3 மாடு போகிறாங்க.
செய்யாருங்களா?
ஆமாங்க. 6 போகிறாங்க.
3 மாடுங்களா?
இங்கே வாங்க
ஆ
பாருங்க. நல்ல மடி பாருங்க. அவங்க பாருங்க, நல்லா கறக்கு.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நாங்கள் வந்து பாருங்க,
ம் நல்லா ஈஸியாக இருக்குது கறக்கிறதுங்க.
கறக்கிறது பூ மாதிரி இருக்குங்கண்ணா.
ஆ ஆ சரி சரிங்க.
ம்
ஆ
ம்
அடேங்கப்பா, நல்லா பரபரன்னு இருக்குது.
நான் சும்மா பூ மாதிரி காம்பு நல்லா சாப்பிட்டா இருக்கும்.
ஆ ஆ சரிங்கண்ணா சரி.
சீம்பால் தான் பாருங்க.
சீம்பால் தான். சரி
ம்
அண்ணா இப்போது கையில் வந்து ரெண்டு மாடுகள் பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
இது வந்து ஜெர்சி ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
சரிங்க.
இது HF தலை ஈத்து மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இது ரெண்டு ஒன்று இது செனையாக இருக்குது.
ஆஹா.
HF வந்து கன்று போட்டுருச்சுண்ணா.
சரி, சனியாக இருக்கிற மாடு எவ்வளோ பால் கறப்பாங்க கண்ணு போட்டாங்கன்னா?
ஒரு 18லேருந்து 20 வருங்கண்ணா.
எத்தனாவது ஈத்து? எத்தனாவது ஈத்துங்கண்ணே?
ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாம் ஈத்து. இவங்கண்ணே HF தலையீத்து.
இவங்க தலை ஈத்துங்கண்ணா.
எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணா அவங்க?
இவங்களும் வந்து ஒரு 18 20 கறக்குங்கண்ணா.
ஆஹா ஆ. சரிங்கண்ணா. சரி, ரெண்டு பேருக்குமே சுழியெல்லாம் சுத்தமாக எப்படிங்கண்ணே?
ரெண்டு சொல்லி சுத்தமாக இருக்குண்ணா.
சரிங்கண்ணா சரிங்க. அண்ணா உங்களுடைய தொடர்பு எண் சொல்லிவிடுங்கண்ணே.
நான் 70 92 21 10 75ங்கண்ணா.
சரிங்க. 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 இதில் வாட்ஸ்அப் இருக்கு இல்லைங்களா?
இதெல்லாம் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
என்னென்ன கிழமை என்னென்ன சந்தைக்கு போயிடுங்க?
வியாழக்கிழமை Erode, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணகிரி காரியமங்கலங்கண்ணா.
சரிங்க. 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 சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ரொம்ப நன்றிங்கண்ணா.